வசச்சாராயத்தை குடிச்சிட்டு வீதிக்கு ஒருத்தன் செத்து போயிட்டான்னு விச்சு விச்சு நடிச்சிட்டு ஃபீல் பண்றாங்கல்ல, உங்க ஃபீலிங் எல்லாம் சீலிங் ஃபேனை தூக்கு மாட்டி தொங்க விடலாம், சொல்ல முடியாது. இதை கேட்டதுக்கு அப்புறம் ஃபீல் பண்ணவனே ஃபேன்ல தூக்கு மாட்டிட்டு தொங்குனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைன்னு வைக்கல. அன்னை தெரசா ரேஞ்சுக்கு ஃபீல் பண்ணாங்க சார். என்னதான் இருந்தாலும் அவனும் ஒரு மனுஷன் தானே, குடிகாரனாவே இருந்தாலும் அவனுக்கும் ஒரு குடும்பம் இருக்குல்ல, அது எப்படி அவன் செத்து போனதுக்கு நம்ம ஃபீல் பண்ணாம இருக்க முடியும்? அதை ஃபீல் பண்ண கேனை பூராவெல்லாம் கியூல வந்து, ஏன்னா ஆஸ்பத்திரியில அட்மிட் பண்ணிட்டாங்கல்ல, அந்த கள்ளச்சாராயம், வசச்சாராயம், கள்ளச்சாராயம் ஏதோ ஒண்ணு, அதை குடிச்சு அவனை குணப்படுத்தி மறுபடியும் வீட்டுக்கு அனுப்பிச்சான் இல்ல. வீட்டுக்கு போனவங்க வீட்டுல சில பாக்கெட் வேஸ்டா இருக்குன்னு சொல்லி மறுபடியும் அதை குடிச்சிட்டு வந்து ஆஸ்பத்திரியில படுத்துக்கிட்டாங்க. சொல்லுங்கப்பா சொல்லுங்க. ஏன்னா இத வந்து குடிகாரனுக்கு எதுக்குடா இவ்வளவு பூஸ்ட் கொடுக்குறீங்க, இவ இப்படி எல்லாம் வந்து அவங்களை பில்டப் பண்ற அளவுக்கு ஒண்ணும் கிடையாதுடா, நியாயமா இந்த விஷயத்தை நம்ம போக்கஸே பண்ணக்கூடாதுடா அப்படின்னு சொன்னதுக்கு கல் நெஞ்சக்காரன் மனுஷனா இவெல்லாம், இவனுக்கெல்லாம் மனசாட்சின்னு ஒண்ணு இருக்கா இல்லையான்னு நம்மளை பார்த்து கேட்டாங்க. கேட்டாங்களே, கேட்கக்கூடாத கேள்வியெல்லாம் கேட்டாங்களே. இப்ப பதிலுக்கு நீங்க என்ன பண்ண போறீங்க? மறுபடியும் குடிச்சு ஒருவேளை இந்த பத்து லட்சம் ரூபாயை ஏன் விட்டுட்டு போகணும், ஒரு அறுபது ரூபா செலவு பண்ணா ஒரு பத்து லட்சம் ரூபா கிடைக்குதுன்னா அப்புறம் அதுல என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி ஒருவேளை அதுக்காக கூட வந்திருக்கலாம் இல்லையா? இவங்க எல்லாம் திருந்து வாங்கி நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா சார்? இவங்க எல்லாம் உண்மையில இப்ப ஏதோ இந்த இவன் அந்த கண்ணு குட்டின்னு சொல்லி ஒருத்தனை கூப்பிட்டு வச்சிருக்காங்க. அவனை பார்த்தா பாவம் கசங்கன சட்டையும் கலர் போன லுங்கியும் போட்டிருக்கேன். அவன் ஒண்ணு அவ்வளவு பெரிய பணக்கார, இதை இதை வித்து அவன் அவ்வளவு பெரிய பணக்கார மொத்த காசு அவனை அடிச்சுட்டு போற மாதிரி இல்லை. அது ஏன் இந்த கள்ளச்சாராயம் விற்கிறவனா கசங்கன சட்டையும் சி சட்டையும் கலர் போன லுங்கியும் தான் போடணுமா? நல்லா அயன் பண்ண சட்டையும் வரப்பா இருக்க வேட்டியும் கட்டக்கூடாதா? கட்டியிருக்க மாட்டாங்களா? இருப்பாங்க. பட் ஆனா அவங்களை யாரும் வெளில கொண்டு வர மாட்டாங்க, நமக்கு அது தேவையில்லை. அவன் ஒரு வியாபாரி. எந்த வியாபாரி ஒழுங்கா வியாபாரம் பார்க்கறான் இது வரைக்கும்? நல்லா சொல்லுங்க. அடுத்தவனை கொண்டுதான் அவன் அவன் வியாபாரம் பார்க்கறான். அவனுக்கு அறி அவனுக்கு காசு தான் வேணும், அவன் காசு தான் சம்பாதிப்பான். சுத்தி இருக்க வேணும் காசு தான் சம்பாதிப்பாங்க சார். அதை விட்டுருங்க. அதை தாண்டி எவன் வாங்கி குடிக்கிறான், அதான் விஷம்னு தெரியாம வாங்கி சாப்பிட்றது நிறைய பேர் இருக்காங்க. ஆனா விஷம்னு தெரிஞ்சே வாங்கி சாப்பிட்றவன் அவனுக்காக இவ்வளவு ஃபீல் பண்ண. இப்ப இருபத்தி மூணு வாட்டி அந்த மனுஷன் வந்து ஜெயிலுக்கு போயிருக்க, இது இருபத்தி நாலாவது வாட்டி. அவன் வெளியில வராம இருக்க போறானா? இருபத்தி நாலாவது வாட்டி இன்னும் இன்னும் இருபத்தி நாலு தடவை அரெஸ்ட் பண்ணாலும் அவன் வெளியில வரத்தான் போறான். அவன் காய்ச்சாம இருக்க போறது இல்லை, இவங்க குடிக்காம இருக்க போறது இல்லை, அவங்க நாம அவங்க சாவை நம்ம தடுக்க போறதும் இல்லை, இவங்க பத்து லட்சம் கொடுக்கறத நிறுத்த போறதும் இல்லை. பத்து லட்சம் விடுங்க சார். எனக்கு என்ன பயமா இருக்குன்னா, இருபது லட்சம் கிச்சம் திடீர்னு ஏதாச்சும் ஒரு எமோஷனல் அறிவிச்சுட்டாங்கன்னு வைங்க, எவன் காசுல இருந்து எடுத்து கொடுப்பாங்க? எனக்கு அதுதான் பயமா இருக்கு. குடிச்சிட்டு சாவறவனுக்கு இவ்வளவு ஒரு கௌரவப்படுத்துறாங்க. அதான் குடிச்சிட்டு செத்தாதான் பெருமைடுவே தமிழ்நாட்டு. இப்ப இவங்க எல்லாத்தையும் இவ்வளவு பரபரப்பா போட்டு காட்டுறாங்க. இல்ல யாருக்கு போட்டு காட்டுறாங்க? குடிச்சவனுக்கா குடிக்காதவனுக்கா? ஏன்னா இவங்க திருந்த போறா, இவன் திருந்த மாட்டாங்க பாப்பா. அது என்ன சொல்றாங்க, ஃப்ரீசர் பாக்ஸ் கிடைக்கல, பாடை கட்ட ஆள் இல்லை, வச்சு எரிக்க இடம் இல்லை, எவ்வளவோ சொல்றாங்க. குடும்பம் குட்டியெல்லாம் பாவம் எப்படி கதறாங்க பாருங்க. இதெல்லாம் யாருக்கு போட்டு காட்டுறாங்க நினைச்சுக்கிட்டு இருக்கிய? ஆக்சுவலி குடிச்சவன் குடிய நிப்பாட்டுறதுக்காக போட்டு காட்டுறது இதெல்லாம். ஆனா அவன் அதை பார்க்கவே மாட்டேங்கிறான். அடுத்து கடை எங்கே ஓப்பன் பண்ணுவாங்கன்னா உட்கார்ந்து அலைஞ்சுக்கிட்டு இருக்கான். இந்த கள்ளச்சாராயத்துக்கு துணை போனவங்க அவங்க அத்தனை பேரையும் கடுமையா நடவடிக்கை எடுப்போம். ரைட்டு, போலீஸ் துணை போச்சு, அதிகாரிகள் துணை போனாங்க, காய்ச்சறவன் ஈச்சறவன் எல்லாம் ஓகே. முதல்ல அதுக்கு மெயின் யாரு? ஒண்ணு சாராயம் காய்ச்சறவன், இன்னொன்னு சாராயத்தை குடிக்கிறவன். குடிக்கிறவனு துணை போனவன் தானே, அவனை மட்டும் கூப்பிட்டு வச்சு கௌரவப்படுத்தி அவன் செத்ததுக்கு பயங்கரமா செத்து போயிட்டா எல்லாம் செத்ததெல்லாம் நியாயமாயிருமா? இப்ப கேள்வி அப்படித்தான் இருக்கு. செத்து போயிட்டா அவன் செஞ்சதெல்லாம் நியாயமாயிருமா? பத்து லட்ச ரூபா ஊக்கத்தொகை இதை நீங்க கொடுத்ததுனாலதான் பல பேர் மறுபடியும் வீட்டுக்கு போய் குடிச்சு அந்த ஆஸ்பத்திரியில படுத்து கிடக்குறாங்க. எப்ப பத்து கேஷா செக்கா தருவீங்களா சார்? அப்படித்தான் சார் கேட்டுக்கிட்டு உட்கார்ந்து இருக்காங்க. இவங்க திருந்த போறதே கிடையாது சார். Total waste. ஒண்ணும் இல்லை, சிம்பிளா ஒரு விஷயம் சொல்லவா? ஒரு அம்மா அந்த ஊர்ல இருந்து அடிச்சு சொல்லுது, ஐயா நாங்க புகார் கொடுக்க போறோம். அதை வந்து புகாரை வாங்கி வச்சுக்கிட்டு இவன் தான் இவன் தான் என்கிட்ட வந்து உன்னைய பத்தி புகார் கொடுத்தாலும் புகார் கொடுத்தவன்கிட்டயே யாரை பத்தி புகார் கொடுத்தோமோ அவனை பத்தி எங்களை பத்தி புகார் கொடுக்குறாங்க. அவன் வீட்டுக்கு வந்து எங்களை பிரிச்சு மேயிறான். இத்தனை நாளா இதுதான் சார் நடந்துட்டு இருக்கு. போன இடத்துல எல்லாம் இவங்க எங்கேயுமே எங்களை ஏத்துக்கிட்டதே கிடையாது. நினைச்சிருந்தா எப்பயோ தடுத்து நிப்பாட்டிருக்கலாம் சார். ஆனா இவங்க யாருமே அதுக்கான வேலையை பண்ணல. இது தெரியாமல்லாம் நடக்கல. நல்ல ஜெகஜோடியா இல்ல அவங்க சீரிய பல்பு போட்டு இங்கிட்டு நல்ல கள்ள சாராயங்கள் விற்கப்படும் போர்டு மட்டும்தான் சார் மாட்டல. மற்றபடி எல்லாருக்கும் எல்லாமே தெரியும் சார். இது ஊர்க்காரங்க சொன்ன ஸ்டேட்மெண்ட்டுப்பா, ஊர்க்காரங்க சொன்ன ஸ்டேட்மெண்ட். உள்ள இருக்கிறவங்க அவ்வளவு தூரம் வந்து வெட்ட வெளியில பட்ட பகல்ல இருபத்தி நாலு மணி நேரம் ஓட்டியிருக்காங்க ஒரு மனுஷன். இன்னொரு விஷயம் சொல்லவா, அந்த கண்ணுக்குட்டிக்கு குடிப்பழக்கமே கிடையாது. நாற்பத்தொன்பது வயசு ஆகுது. அவர் கள்ளச்சாராயம் இல்லை, நல்ல சாராயம், அதாவது கவர்மெண்ட் சாராயத்தை கூட அந்த மனுஷன் குடிச்சது இல்லைன்றாங்க. அவன் எவ்வளவு ஒழுக்கமா இருக்கான். சாராயம் காய்ச்சினவனே சாராயத்தை குடிக்கிறது இல்லை. ஏன்னா அவனுக்கு தெரியும் இதோட எஃபெக்ட் எல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்றது. அதனால நீங்க கத்தியோ நான் கத்தியோ, நீங்க ஃபீல் பண்ணியோ நான் ஃபீல் பண்ணியோ, அரசாங்கம் அவனை அன்பால் திருத்தத்துக்காக பாசத்தால் புரிஞ்ச அந்த கட்டின பொண்டாட்டி காதல் பொண்டாட்டி வந்து நான் உன்னைய அப்படியே பேசியே திருத்தி அந்த மாதிரி எல்லாம் எவனையும் ஒருத்தன் இன்னொருத்தனை திருத்தவே முடியாது, வாய்ப்பே இல்லை. அவன் எப்படி இருக்கணும்னு நினைக்கிறானோ, அவனால எது இல்லாம இருக்க முடியாதுன்னு அவன் நினைக்கிறானோ அவன் அதுபடிதான் இருப்பேன். அது அவனுக்கு அவசியம் வேணும். அது இல்லாம அவனெல்லாம் மாத்துறதெல்லாம் ரொம்ப கஷ்டம். ஒருத்தன் என்ன நேரமும் அவங்க பின்னாடியே தெரிய முடியாது சார். அதனால என்ன பண்ணுங்க, ஃபீல் பண்ணாதீங்க, அவனை குளோரிஃபை பண்ணாதீங்க, தலையில தூக்கி வச்சுக்கிட்டு ஆடாதீங்க, பரிதாபப்படாதீங்க, வருத்தப்படாதீங்க. செத்துச்சா தூக்கி போட்டு அடுத்த வேலையை பாருங்க. ஊருக்குள்ள எவ்வளவோ பேர் செத்து போறான், எவ்வளவோ குடும்பம் அனாதையாகுது, எவ்வளவோ குழந்தை குட்டியே ரோட்ல திரியுது, பெத்த பிள்ளையே வித்துட்டு போயிடுறாங்க. எவ்வளவோ பேர் உண்மையில ரொம்ப நியாயமா நேர்மையா உழைச்சி கஷ்டப்படுறவன் ஒவ்வொருத்தனும் அழுதுகிட்டே கடைசி வரைக்கும், வாழ்க்கையோட கடைசி விளிம்பு வரையும் அழுதுகிட்டே சாவுறேன், என்னால ஒன்றும் பண்ண முடியலன்ட்டு. இதையெல்லாம் கொடுத்து நீங்க இவங்களை தியாகி ஆக்கிறாதீங்க. இது நாட்டுக்கு இருக்கிறது ஒண்ணுதான், இல்லாதது ஒண்ணுதான். சொல்லுவாங்க இல்ல, திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க, அதே மாதிரி குடிகாரனா பார்த்து திருந்தாவிட்டால் குடியை ஒழிக்க முடியாது.